அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் வந்து இந்த உலகத்தில் பிறந்தவங்க எல்லாருமே, நான் உட்பட இந்த வீடியோவை பார்த்துக்க இருக்கிற நீங்களாக இருக்கட்டும், அனைவருமே வந்து ஒவ்வொரு திறமைகள் இருக்கட்டும் அல்லது ஒவ்வொரு துறைகளில் வந்து தங்களுடைய வேலைகளை வந்து சரியாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து இந்த இன்னைக்கு என்னுடைய வீட்டுக்கிட்ட உட்காந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அடிக்கிற வெயில்லையும் காலில் செருப்பு இல்லாமல் ஒரு தலையில் ஒரு தொப்பி கூட வைக்காமல் வந்து ஒரு அங்கிள் வந்து மாட்டுக்கு பில்லு அறுத்துக்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட எனக்கு தெரியவே ஒரு 26 வருஷமாக வந்து அந்த அங்கிள் வந்து மாடு தான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாடு வளர்க்கிறது வந்து சிலருக்கு வந்து ஐயரவாக இருக்கலாம். ஆனால் சிலர் வந்து அதை ஆத்தாத்மான புரிஞ்சு நல்லபடியாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த அங்கிள் வந்து இன்னைக்கு அவர்கிட்ட இருந்து ஒரு சில விடயங்களை வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அது இந்த வீடியோவில் தொடர்ந்து வருது. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அங்கிள் வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் எப்படி? உங்கள் பேரை சொல்லுங்கள்.
கர்நாடக சேந்திர நாயபதி.
நாயபதியில் இருக்கீங்க. சரி, உங்களுடைய குடும்ப பின்னணியை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க?
எங்கள் குடும்பத்தில் 3 பிள்ளைங்க.
ம். ம்.
3 பிள்ளைங்க.
ம்.
என்னோட 4.
ம்.
பேர பிள்ளைங்க 2.
ம்.
அவங்க குடும்ப ஃபேமிலியில் புருஷன் 2 பேர்.
ம்.
அப்போ எங்களில் கணக்கறி பார்க்கல.
ஆ சரி.
அப்படி நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் இருக்கோம்.
ஒரே குடும்பத்தில் இருக்கீங்க.
ஒரே குடும்பத்தில்.
சரி, கூட்டு குடும்பமாக இருக்கீங்க.
குடும்பத்தில்.
சரி.
அப்போ அந்த 26 வருஷமும் மாடு வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ம். 26 வருஷமாக மாடு வளர்க்குறீங்க. சரி, இப்போ வந்து இந்த மாடு வளர்க்குறது வந்து ஒரு சிலர் வந்து அதை ஐயரவான்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் வந்து அது தூய்மையாக செய்வாங்க. இப்போ நீங்கள் 26 வருஷமாக அந்த மாடு வளர்க்குறீங்க தானே, இதை பற்றி நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கு இருக்கவங்களுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
ஒரு சிலருக்கு பற்று இருக்கு மாட்டு மேலே, ஒரு சிலருக்கு பற்றே இல்லை.
ம்.
இந்த பாலைத்தான் எடுத்து குடிக்கணும்.
ம்.
சரி, மாடுங்கிறது மாடாக தான் நினைக்கிறாங்க.
ம்.
ஒரு சிலர் வந்து அதை தெய்வமாக நினைச்சு வர்றாங்க.
ம்.
தெய்வமாக நினைச்சு வரவங்களுக்கு வந்து அது என்றைக்கும் உபயோகப்படுது.
ம்.
அது ஏதோ சாணி ஐயரவு அந்த இப்படி ஐயரவுப்பட்டு வாழ்றவங்களுக்கு வந்து அது ஒரு ஐயரவாக தான் தெரியும்.
ம்.
அவங்களுக்கு அது தொழிலாக தெரியும்.
ஆனால் அந்த சாணியே எரிச்சு விபூதியாக செஞ்சு கொடுக்குறாங்க தானே, நிறைய மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்படிங்கும்போது அந்த ஐயரவு இல்லை. ஆனால் இந்த மாடு வளர்க்குறவங்கள ஒரு சிலர் வந்து கொஞ்சம் பக்கத்துலேயே எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த எல்லாரையும் நான் சொல்ல வரல, ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் மட்டும் இருக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த ஒரு சிலருக்கு கோமியம் சாணி எல்லாம் ஒன்றா சேரக்குள்ள அது ஒரு ஐயரவாகவே தெரியும்.
ம்.
ஏதோ ஒரு டொய்லெட் குழி அள்ளி போடுற மாதிரி தெரியும்.
ம்.
ஆனால் ஒரு சிலர் பற்று உள்ளவங்களுக்கு வந்து அது சர்வசாதாரணமாக இருக்கு.
ம். சரி, இப்போ 26 வருஷத்துல எத்தனை மாடு நீங்கள் வளர்த்துருப்பீங்க?
27 மாடு வரும்.
26 ஒரு வருஷத்துக்கு ஒரு மாடு கணக்கில் வளர்த்து ஒரு மாடு எக்ஸ்ட்ராவே வளர்த்துருக்கீங்க.
எக்ஸ்ட்ராவும் வளர்த்துருக்கு.
சரி.
அதுக்கு பிள்ளைங்க இன்னும் கூட தான் சொல்லணும்.
ஆ. ம்.
எனக்கு இந்த கணக்கு எண்ணிக்கையில் இவ்வளோ தான் நான் எனக்கு சொல்லக்கூடியது.
ஆ.
ஆனால் ஒரு மாடு 2 கன்றும் போட்டிருக்கு.
2 கன்னும் போட்டிருக்குது.
2 கன்றும் போட்டிருக்கு. கெடையில் ஒன்று, காலை ஒன்று பொடி போட்டிருக்கு.
ஆஹாஹா.
அதுலேயும் நான் வளர்த்துட்டு இருக்கேன்.
வளர்த்துருக்கீங்க. சரி.
ஏன்னா எனக்கு இந்த வச்சிக்க இயலாத பற்றாக்குறையினால தான் இந்த மாடுகளை நான் கொடுத்தேன். தவிர எனக்கு பெரிய காணி விவசாயம் இருந்துச்சுன்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு ஆயிரக்கணக்கான மாடு என் கையில் இருக்கும்.
ம். ம். ஆயிரக்கணக்கான மாடுகளுக்கு சொந்தக்காரரா இருந்திருப்பீங்க.
சொந்தக்காரால இருப்பேன்.
ஆமா. எனக்கு தெரிய எவுட்டு சாதாரணமா எனக்கு ஒரு 2, 3 வயசுல இருந்தே நீங்க மாடு வளர்க்கிறது, இந்த பில்லு அறுக்கிறது, இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ ஆ
இந்த இப்போ சரியான மாரி வெயில் அடிக்குது.
ஆ ஆ ஆ
இந்த வெயில் அடிக்கிறதுலயும் இங்க மட்டும் வெயில் இல்ல. உலகம் பூராகவும் பல நாடுகள்ல வந்து சரியான வெயிலா இருக்குது.
ஆ
இந்த வெயில் நேரத்துலயும் நான் பார்த்தேன்.
ஆ
ஒரு செருப்பு ஒண்ணு கூட போடாம, தொப்பி ஒண்ணு வைக்காம, வந்து இப்படி பில்லு அறுக்குறீங்க.
ஆ ஆ ஆ.
அது வந்து உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
இது எனக்கு கஷ்டமா இல்லை. எனக்கு தான் அந்த பற்றாகப்பட்டது. எனக்கு கஷ்டமாக விளங்கலை.
ம். கஷ்டமே விளங்கல.
கஷ்டமாக விளங்கலை.
அத வந்து அப்படியே நீங்க ஆசையா உணர்ந்து, உணர்வு பூர்வமா செய்றீங்க.
எனக்கு உணர்ந்த செய்யறனால வேண்டியோ என் வயிற்றுக்கு எவ்வளோ பாடுபடுறனோ அது போல் அந்த மாற்று வயிற்றுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்படுறங்கிறது எனக்கு ஒரு உணர்வு இருக்குது.
ம். ஆஹாஹா. சரி.
அதுக்காக ஆ
இந்த இப்ப நீங்க இப்ப பார்க்குற சந்தர்ப்பத்தில, அப்படியே அப்படியே இங்கிட்டு காமிச்சோம்னா, இந்த ஏரியாவுல தான் நீங்க பில்லெல்லாம் அறுக்குறீங்க.
ஆ ஆ ஓ
இந்த ஏரியா இதோட மோசமான ஏரியாவுலலாம் நீங்க பில்லெல்லாம் அறுக்குறீங்க.
அதுக்கு
அப்ப இப்படிங்கிற நேரத்தில, இந்த பில்லு அறுக்கும்போது உங்களுக்கு அட்டை கடிச்சிருக்கும், பாம்பு கடிச்சிருக்கும்.
ஆ இந்த பாருங்க, இப்போ கூட நீங்கள் வீடியோவில் இருக்க.
இப்ப கூட இந்தா பாருங்க, இந்த அங்கிள் கையில வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அட்டை வந்து அவர கடிச்சிருக்குது. அப்ப இப்படிலாம் இருக்கும்போது அங்கிள், அட்டையெல்லாம் கடிக்கும்போது அதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா தெரியலையா?
கஷ்டமாக தான் தெரியும். என்ன செய்ய, இப்படி இப்படி பேசிட்டு அது செய்யதான் செய்ய தொழில்.
ம். செய்யத்தான் இருக்குது. சரி. சாதாரண ஒரு நாளைக்கு எத்தன கட்டு பில்லு அறுப்பீங்க நீங்க?
நான் அந்த மாடுகளாக இருக்கக்குள்ள 6-7 கட்டாக இருக்கணும்.
ம்.
இப்போ ஒரு 3-4 கட்டு மட்டும் ஒரு மாடு தானே, அதுக்காக ஒரு 3-4 ஒரு மாடு தான்.
ம். இப்போ ஒரு மாடு தான் இருக்குது. ஒரு நாளைக்கு எத்தன லிட்டர் பால் கறப்பீங்க?
இப்போக்கி ஒரு நாள் ஒன்றுக்கு 9 லிட்டர்.
ஒரு நாளைக்கு 9 லிட்டர்.
ஓ 9 லிட்டர் கறக்கலாம்.
1 லிட்டர் பால் எவ்வளோ போகுது இப்ப?
ஏன்னா 160 ரூபா போகுது.
ரூ. 160 போகுது.
160.
இப்போ ஒரு நாளைக்கு 9 லிட்டர் பால் நீங்க எடுத்துருவீங்க.
ஆ
சரி. இப்ப இந்த வீடியோவ பார்த்துக்கிட்டு இருக்காங்க தானே?
ஆ
இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட 65 வயசாயிருச்சு.
ஆ ஆ
நல்ல ஒரு வயச நெருங்கிட்டீங்க.
ஓ
பேர புள்ளைகள் எடுத்துட்டீங்க. இப்ப எங்க மாரி இளைஞர்கள் இருக்காங்க தானே?
ஆ.
அவங்களுக்கு இந்த மாடு வளர்க்கிறத பத்தி நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
அவங்களுக்கு இந்த ஊக்குவிப்பு இன்னும் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க எந்தையும் அச்சப்பட தேவையில்லை.
ம். அச்சப்பட தேவையில்ல.
அச்சப்பட தேவையில்லை. அவங்க தொழில் சரியாக செய்யலாம்.
ம். ம்.
அவங்க செஞ்சாங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய வருவாய் தேடலாம் தேடலாம்.
பெரிய பெரிய வருவாய் தேடலாம். இன்னைக்கு போயிட்டு கொழும்புல போயிட்டு நிண்டு வேலை செய்றது, அங்க வேலை செய்றது, அடுத்தது கடையில நிண்டு அரிசி கடையில நிண்டு செலவு கடையில வேலை செய்றத விட, இது வந்து நம்ம ஒரு சொந்த தொழில்.
என்கிட்ட சாதாரண ஆஹா ஆ சொந்த தொழில். ஆனால் இன்னைக்கு அடிமை இல்லை.
நம்ம யாருக்கும் அடிமை இல்ல. ம்.
அன்னைக்கு பாலும் சல்லி, மாடும் சல்லி, சாணியும் சல்லி, எந்த வழியிலையும் சல்லி இருக்குது.
ம். மாடும் சல்லி. சாணியும் சல்லி. ம்.
ஆனால் இதை உணர்ந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எந்த குறையும் இருக்காது.
ம். சரி, சரி, சரி.
எந்த வழியிலையும் வருமானம் இருக்குது அவங்களுக்கு.
ம்.
இன்றைக்கி ஒருத்தர்கிட்ட போயிட்டு கை நீட்டி 10 ரூபா அதுக்கு வாங்கணும்னு தேவை.
ம்.
சாணி ஒரு லோடு தானே 10,000 கூட 5,000 கூட வாங்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு வருவாய் இருக்குது. ஆனால் உணர மாட்டாங்க, உணர மாட்டாங்க.
ம். உணர மாட்டேங்கிறாங்க.
இன்றைக்கி பால் 10 லிட்டர் ஊற்றுனாங்கன்னா 1600.
ம், சரி, இப்போ இந்த நம்ம இந்த தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிறாங்க தானே, அவங்களுக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளாக பார்க்கக்கூடியதாக இருக்குது.
1600. ஆ ஆ
இந்த 1700 ரூவா சம்பளம் கிடைக்கலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு நிறையா போராட்டங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
அப்போ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவங்க அதை பற்றி போராட தேவையில்லை.
ம்.
அவங்க கைத்தொழில் ஒன்று செஞ்சாங்கன்னு சொன்னாங்க. இப்படி இப்படிலாம் தொழில் செஞ்சுக்கிட்டு நானும் இதே போல் தோட்டத்தில் வேலை செஞ்சு இப்படி மாடு வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ம். ம்.
நானும் தோட்ட தொழிலாளி தான் நானும்.
நீங்களும் தோட்ட தொழிலாளி.
தோட்ட தொழில் மாடு வளர்த்துக்கிட்டு இருந்தேன்.
தோட்டத்துலேயும் வேலை செஞ்சுக்கிட்டு மாடு வளர்த்துக்கிறீங்க. இப்போ ரிட்டையர் ஆகிட்டீங்க, பென்ஷன் ஆகிட்டீங்க.
இன்றைக்கு பெருசு இன்னைக்கு பெருசாக இருக்கு.
சரி, சரி.
அன்றைக்கு அது தொழில் செஞ்சேன், இன்றைக்கி அது தொழில் செஞ்சேன்.
ம்.
அன்றைக்கு அவங்கள எதிர்பார்க்கல, இன்னைக்கு ஏழு கை தொழில் தான் இன்றைக்கி எனக்கு கை கொடுக்கும்.
சரி. இப்போ சொந்தமாக ஒரு சுய தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறதுக்கான நோக்கம் வந்து சொந்தமாக சுய தொழில் செய்யணும்.
சுய தொழில். ஆ ஆ
இந்த மாடு வளர்ப்பை வந்து இனி வரும் நாட்களில் எல்லோரும் செய்வாங்க அப்படிங்கிற, எல்லோரும் செய்கிறாங்களுடைய ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து இனி வரும் நாட்களில் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தில் இப்போ நான் வீட்டுக்கிட்ட உட்காந்து பார்த்த நேரத்தில் நீங்கள் அந்த படுற கொஞ்சம் கஷ்டத்தை வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் எடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ இன்றைக்கி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்க.
ஆ ஆ
ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
ஆ
ஓகே.
ஆ.
இன்னைக்கு வீட்டுக்கிட்ட உட்காந்துருந்த நேரத்தில் அந்த அங்கிள் எனக்கு பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. மாடு வளர்க்குறத பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இப்படியான தகவல்களை இனி வரும் நாட்களை என்னுடைய யூடியூப் தளத்தில் நீங்கள் எதிர்பாருங்க. இன்றைக்கி தான் என்னோட யூடியூப் சேனல் பக்கம் நீங்கள் புதுசாக வாரீங்களா இருந்தால் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.